பிடிக்காத குவாலிட்டிஸ் தான் நம்ம உட்காந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த இன்டர்வியூலயும் வந்து நீ அதை சொல்லாத.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பிரியாணின்னு நினைச்சா அது நம்ம தொப்பி வாப்பா பிரியாணி தான். வேர்ல்ட் கிளாஸ் டேஸ்ட், உலகத்தரம் வாய்ந்த சுவையில் உன்னதமான பங்களிப்பு.
ஏன் நான் வந்து இந்த டைட்டில் ஜெயிக்க கூடாது, நீ ஏன் எனக்கு டைட்டில் ஜெயிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணல?
ஒரு விஷயம் பயம் இல்லாம இருக்கிறதுக்கு பேரு தைரியம் கிடையவே கிடையாது. பயம் இருந்து அதுல ரிஸ்க் இருக்குன்னு தெரிஞ்சும் அதை துணிஞ்சு பண்றதுக்கு பேர் தான் தைரியம். அதை வந்து ஜாக் ரொம்பவே சரியா பண்றா. ரெண்டு பேரும் ஜெயிக்கணும் அப்படிதான் இருந்துச்சு. அப்படிலாம் சொல்ல முடியல. எனக்கு வந்து முத்து ஜெயிக்கணும்னு மேடமே வந்து அவங்க இல்லைன்னா முத்து தான் ஜெயிக்கணும் அப்படின்னு தான் எல்லா இடத்துலையும் சொல்லியிருப்பாங்க.
எல்லாத்தையும் நோண்டுவாங்க, பிக் பாஸ் பத்தி இது சொல்லு அது சொல்லுன்னு சொல்லிட்டு கண்டென்ட் பேர்ல வந்து தம்ப்நெயில் அதெல்லாம்
ஐயோ, இந்த வீடியோ ஃபர்ஸ்டே போட்டிருக்கலாம்ல.
இந்த மாதிரி மிடில் கிளாஸாக இருக்கிறதுனால தான் நீ இந்த மாதிரி திருப்பி திருப்பி இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது, சூழ்நிலை வருது. பட் அப்படியும் நீ அதை ஃபைட் பண்ணி 10 இயர்ஸ் கழிச்சு பிக் பாஸ் மூலமாக திருப்பியும் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்திருக்க.
Rednool celebrating Manjari, title sponsor GT Holidays, snacks partner Chennai Kulfi, venue partner V Space.
Hi Manj, இன்னைக்கு வந்து உன்னை செலிப்ரேட் பண்றவங்க, உன்னை வந்து உன்னோட கேமை வந்து புரிஞ்சுக்கிட்டவங்க, நீ எப்படிப்பட்ட பர்சன் அப்படின்னு தெரிஞ்சு உனக்காக வந்திருக்க நிறைய பேருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட மஞ்சை வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு அண்ட் உன்னோட ஃபேன் ஃபெஸ்டிவலுக்கு வர முடியல நிஜமாவே I'm really sorry. Thailand வந்திருக்கேன், சாரி. நியாயமாக பார்த்தா நீ என் கூட வந்துருந்துருக்க வேண்டியவ, பட் ஆனால் கொஞ்சம் வேலைகள் நிறைய இருக்கிறதுனால நீ வரல. நெக்ஸ்ட் டைம் நம்ம பிளான் பண்ணுறோம். இப்போ manjari பற்றி சொல்லணும் அப்படின்னா, manjari வந்து ஒரு பயங்கரமான எம்பவரிங்கான ஒரு விமன் சொல்லலாம். அவங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்ற கிளாரிட்டி வந்து அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. நான் சொல்லியிருந்த மாதிரி தான் ஒரு பொலிட்டிக்கலி கரெக்டான விமனாக இந்த சொசைட்டிக்குள்ளே இருக்கணும், நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு எஜுகேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு பர்சன் நீ. முக்கியமாக வந்துட்டு விமன்க்கு இவ்வளோ இந்த க்ரைட்டீரியா இருக்குது அப்படின்ற க்ரைட்டீரியாவை உடைச்ச ஒரு பர்சன்னா நீ தான். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் நீ ஒரு ஸ்ட்ராங்கான விமன் அப்படின்றத தாண்டி விமன்னாலே ஸ்ட்ராங் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் உன்னோட விளையாட்டையும் விளையாடின, நீ உன்னோட வாழ்க்கையுமே அப்படி தான் நீ வந்து இருக்க. ஸோ வெரி வெரி ஹாப்பி உன்னோட ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் லைஃப்பில் வந்து ஏதாவது ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்கணும், இது இப்படி தான் இருக்கணுமா அப்படி இருக்கணுமா அப்படின்னு கேட்கறதுலேருந்து ரொம்ப சில்லியான ஒரு டெசிஷன் வரைக்கும் நான் உங்ககிட்ட வந்து அறிவுரைகள் கேட்டிருக்கேன். அந்த மாதிரி வந்துட்டு ஒரு பயங்கர கிளாரிட்டி இருக்க ஒரு கேர்ள் நீ. So thank you so much என்னோட லைஃப்ல இருக்கிறதுக்கு. உன்கிட்ட ஏதாவது கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா என்ன கொஸ்டின் கேட்கணும்? என்கிட்ட பிடிச்ச குவாலிட்டினா நீ எதை சொல்ற? ஏன்னா நீ வந்து எப்பவுமே பிடிக்காத குவாலிட்டிஸ் தான் நம்ம உட்காந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், எதை மாத்திக்கணுன்றது தான் நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதனால தயவு செஞ்சு அதை சொல்லாத. இந்த இன்டர்வியூலையும் வந்து நீ அதை சொல்லாத. என்கிட்ட பிடிச்ச குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னு சொல்லு. ரெண்டாவது வந்துட்டு ஏன் நான் வந்து இந்த டைட்டில் ஜெயிக்க கூடாது, நீ ஏன் எனக்கு டைட்டில் ஜெயிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணல? ஸோ அதுக்கு வந்து நீ பதில் சொல்லணும்.
ஏய், இது நான் உன் ஃபேன்ஸ் மீட்லேயே சொல்லிட்டேன்.
அவ்வளோதான். என்ன கேள்வியா இருந்தாலும் உன்கிட்ட நான் வந்து ஈஸியாக கேட்டுருவேன். அந்த அளவுக்கு வந்து you are such, என்ன சொல்றது, அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்துருக்க எனக்கு. உன்கிட்ட என்ன வேணா பேசலாம் அப்படின்ற அளவுக்கு லைஃப் லாங் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை செரிஷ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். And very happy for your fans meet. Manjari fans, Manj fans எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய். இதே மாதிரி மஞ்சை வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணிகிட்டே இருக்கணும், உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கணும். மறக்காம அந்த கொஸ்டின் பதில் சொல்லிடு.
Thank you, thank you. அவகிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் எனக்கு, ஜாக்லின் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அவளுடைய கரேஜ் தான். ஏன்னா ஒரு விஷயம் பயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு பேர் தைரியம் கிடையவே கிடையாது. பயம் இருந்து அதில் ரிஸ்க் இருக்குன்னு தெரிஞ்சும் அதை துணிஞ்சு பண்ணுறதுக்கு பேர் தான் தைரியம். அதை வந்து ஜாக் ரொம்பவே சரியாக பண்ணுறா. நான் ரீசன்ட் டைம்ஸில் பார்த்தா ஒன் ஆஃப் the courageous உமன்னா வந்துட்டு நான் ஜாக் தான் சொல்லுவேன். So I love Jack's courage. So அதுதான் எனக்கு அவகிட்ட பிடிச்ச விஷயம், கரேஜ். ரெண்டாவது விஷயம், நானே டைட்டில் வின் பண்ண என்னை ஜெயிச்சிக்க வைக்க முடியல, இதில் அவளை ஏன் பண்ண முடியலன்னு கேட்டதுக்கு இதே கேள்வி அவளோட ஃபேன்ஸ் மீட்லையும் கேட்டா. அவள் எப்படி கேட்டானா, நீ ஏன் முத்துக்கு மட்டும் சப்போர்ட் பண்ண, எனக்கு ஏன் பண்ணல அப்படின்ட்டு. எனக்கு ரெண்டு பேரும் ஜெயிக்கணும் அப்படிதான் இருந்துச்சு, அப்படிலாம் சொல்ல முடியல. எனக்கு வந்து முத்து ஜெயிக்கணும்னு ஸ்டார்டிங்லேருந்தே எனக்கு வந்து முத்துவோட ப்ளே வெளியிலேருந்தே நான் ரசித்ததுனால நான் கேமை விட்டு வெளியில் போனோடனே திரும்ப அந்த இடத்துலேருந்து ரெஸ்யூம் ஆயிடுச்சு. ஸோ முத்து நான் இல்லைன்னா முத்து ஜெயிக்கணும் அப்படின்றது, மேடமே வந்து அவங்க இல்லைன்னா முத்து தான் ஜெயிக்கணும் அப்படின்னு தான் எல்லா இடத்துலையும் சொல்லியிருப்பாங்க. ஸோ எனக்குமே அப்படி தான் இருந்தது. ஸோ நான் இல்லைன்னா எனக்கு அடுத்தபடியாக யார் இந்த கேம் ஜெயிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன்ற இடத்துல முத்து ஜெயிக்கணும் அப்படின்றது தான் நான் ஆசைப்பட்டேன். ஸோ அதுதான் அந்த ஆன்சர். நீ அதுக்காக ஜெயிக்கக்கூடாது அப்படின்லாம் நான் நினைக்கல, ஜெயிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சேன்.
Hi Manjari ma'am, எப்படி இருக்கீங்க?
Hello, hi Deepak.
இன்னைக்கு உங்க ஃபேன்ஸ் மீட்டிங் என்னை கூப்பிட்டுருந்தாங்க, என்னால் வர முடியல. Very very sorry. இருந்தாலும் வந்து my wishes to you. Bigg Boss முடிஞ்ச அப்புறமா எல்லாருமே ரொம்ப பிஸி ஆகிட்டோம். ஸோ அதனால் வந்து டக்கு டக்குன்னு யாரும் மீட் பண்ண முடியல. இருந்தாலும் வந்து சோஃபா கேங் வந்து ரொம்ப நாளாக எல்லாருமே மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து நம்மளும் மீட் பண்ணுறோம்.
ரொம்ப
அண்ட் மக்களுக்கும் வந்து சோஃபா கேங் அப்படின்ட்டு சொல்லி ஒரு வீடியோ போட போகிறோம். அது விரைவில் நடத்திடுவோம். இருந்தாலும் இந்த ஃபேன்ஸ் மீட் என்ஜாய் பண்ணுங்க. நிலவுக்கு பட்டுக்குள்ள ஹாய் சொன்னதா சொல்லுங்க. Enjoy each and every bit of it.
Hi hi.
நிறைய கேள்விகள்லாம் கேட்பாங்க, வாய் எல்லாத்தையும் நோண்டுவாங்க. பிக் பாஸ் பற்றி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லிட்டு கண்டென்ட் பேர்ல வந்து தம்ப்நெயில் அது இதெல்லாம் இஷ்டத்துக்கு போட்டு விட்ருவாங்க.
ஐயோ, இந்த வீடியோ ஃபர்ஸ்டே போட்டிருக்கலாம்ல.
ஸோ வந்து சுற்றி விடாம தெளிவாக அழகாக பதில் சொல்லிடுங்க. Enjoy this fans meet and missing you all. See you soon.
Thank you, thank you Deepak, thank you.
Manjari வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
சூப்பர்ரா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தமிழ் பேச்செங்கள் மூச்சில் அறிமுகமாகி இன்னைக்கு வந்து ஒரு பிக் பாஸ்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஷோவில் அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு வந்து தமிழ் எவ்வளோ பிடிக்கும்னு தெரியும். நீங்கள் ரொம்ப நல்லா கவிதை எழுதுவீங்க, நல்லா தெரியும். நல்ல சிந்தனையாளர், நல்ல பேச்சாளர். உங்களுக்கு நடக்கிற அந்த ஃபங்க்ஷனில் அந்த இடத்துல நான் இருந்திருக்கணும். சாரி, என்னால் இருக்க முடியல, நான் வெளியில் ஹெல்ப் ஆகிட்டேன். என்னோட பெஸ்ட் விஷஸ் அண்ட் ப்ரேயர்ஸ். சூப்பராக இருக்கணும். நிறையா மொழி சார்ந்து நீங்கள் ஏங்கிட்டே இருக்கணும். ஓகேவா? ஆல் the பெஸ்ட்ரா. God bless.
நன்றி நன்றி நான் நன்றி. ஓ,
ஹாய் Manjari, வணக்கம்.
எங்க இருந்து இதெல்லாம் இந்த இன்ஃபர்மேஷன்லாம்?
இந்த மாதிரி ஒரு ஃபேன்ஸ் மீட்ல நம்மள ஒரு செலிபிரிட்டி ஃப்ரெண்டாக நினச்சி வீடியோலாம் கேட்பாங்க, நம்மளாம் வீடியோலாம் கொடுப்போம்லாம் எதிர்பார்க்கல. ரொம்ப பெருமையாக இருக்குது. I think our journey goes back to school. I think ஸ்கூல்லேருந்து ஒன்று பார்த்துட்டு தான் இருக்கேன்.
நான் சொன்ன அந்த 4 ஃப்ரெண்ட்ல இன்னொரு ஃப்ரெண்ட்
அப்புறமா ஏ செக்ஷன், நீ பி செக்ஷன். பட் எப்போ ஸ்கூலில் காம்படிஷன், தமிழ் பேச்சு இந்த மாதிரி எது வந்தாலும் முதல்ல வர பேர் உனது தான். அண்ட் எல்லாருக்கும் அப்போலேருந்தே மைண்டில் மஞ்சரினா தமிழ் அப்படின்னு ரெஜிஸ்டர் ஆயிருந்தது. I think காலேஜில் அதுக்கப்புறம் க்ளோஸ் ஆனோம் இன்னும், அப்புறம் ஒர்க் லைஃப் எல்லாம் வந்துச்சு. I think நீ அப்போது நியூஸ் படிச்சுட்டு இருந்தேன். அந்த டைம்லேயே நான் வந்து எல்லாருக்கும் பர்சல் பற்றி என் ஃப்ரெண்டு தான் அது நியூஸ் படிக்கிறா அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லுவேன். அப்புறமா I think life took its own turns. நீயும் ஐடிக்கு வந்த அப்பவும் யோசிச்சேன், ச்சே, நம்மள மாதிரி மிடில் கிளாஸாக இருக்கிறதுனால தான் நீ இந்த மாதிரி திருப்பி திருப்பி இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது, சூழ்நிலை வருது. பட் அப்படியும் நீ அதை ஃபைட் பண்ணி 10 இயர்ஸ் கழிச்சு பிக் பாஸ் மூலமாக திருப்பியும் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்திருக்க. அது நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்மளேருந்து ஒருத்தி போய் அங்கே அச்சீவ் பண்ணுறதே பெரிய விஷயம். அது நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் பெருமையாக இருக்குது. So very very happy for you. இந்த இடத்துக்கு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். இது உனக்கு எவ்வளோ பேஷன் அப்படின்றதும் நல்லா பக்கத்துல இருந்து பார்த்துருக்கேன். அண்ட் பர்சனலி ஆல்சோ நீ எப்படி ஃபேமிலியும் ஹேண்டில் பண்ணி இதையும் ஹேண்டில் பண்ணுற அப்படின்றது நினச்சாலும் you're an inspiration to many. நிறைய நல்ல விஷயமா சொல்கிறேன், ஏன்னா என்ன டிவியில் கேட்டிருக்காங்க.
தெரியுது.
Jokes apart, I think Bigg Boss உனக்கு ஒரு நல்ல ஆரம்ப புள்ளியாக இருந்திருக்கு. நீ மேலும் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். தமிழ் கரெக்டாக பேசுத்தனா?
கரெக்டு.
சரி, all the best.
Thank you, love you. அவ ஆதவி என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட். அகெயின் நான் சொன்ன அந்த 4 ஃப்ரெண்டில் வந்து அடுத்த முக்கியமான ஃப்ரெண்ட். 2017 எங்கள் ஆஃபீஸ் மேட்ஸ் கூடலாம் சேர்ந்து பேசும்போது இதே கமெண்ட் வந்தது, உள்ளே போய் பாரு தெரியும்னு. ஒரு நாள் போவண்டி அப்படி அப்போ இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன்.
Rednool celebrating Manjari, title sponsor GT Holidays, snacks partner Chennai Kulfi, venue partner V Space.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
பிரியாணின்னு நினைச்சா அது நம்ம தொப்பி வாப்பா பிரியாணி தான். வேர்ல்ட் கிளாஸ் டேஸ்ட், உலகத்தரம் வாய்ந்த சுவையில் உன்னதமான பங்களிப்பு.